Tesla வை தடுத்து நிறுத்தும் India, காரணம் சீனாவா? இந்தியாவின் கார் சந்தையில் கவர்ச்சிகரமான, ஆடம்பரமான வெளிநாட்டு கார்களுக்கு குறிப்பிட்ட அளவில் வரவேற்பு உள்ளது என்பதை மறுத்துவிட முடியாது. இதை உணர்ந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் கால் பதிக்க முயன்று வருகின்றன. இந்நிலையில் ஏலான் மஸ்கின் Tesla நிறுவனம் சென்ற ஜூலை 16ஆம் தேதி இந்தியாவில் தனது காரை அறிமுகப்படுத்தியுள்ளது. Tesla தனது முதல் ஷோரூமை மும்பையில் திறந்துள்ளது. விரைவில் தலைநகர் டெல்லியிலும் ஒரு ஷோரூம் திறக்கப்படும் என்று Tesla கூறி வருகிறது. என்றாலும் Tesla நிறுவனம் சிறிது காலமாக விற்பனையில் சரிவை எதிர்கொண்டு வருகிறது. அதுவும் இந்திய சந்தையில் இது குறித்த விசாரணைகள்தான் அதிகம் இருக்கின்றன. ஆனால் விற்பனை எதிர்பார்த்தது போல இல்லை. இது ஏலான் மஸ்கை எரிச்சல் படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்தியாவில் அதிகப்படியான இறக்குமதி வரி விதிக்கப்படுவதாக ஏலான் மஸ்க் தொடர்ந்து இந்திய அரசை விமர்சித்து வருகிறார். இந்த விமர்சனங்களுக்கு இந்தியாவிலும் எதிர் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்திய அரசு தனது வரி விதிப்பு கொள்கைகளில் உறுதியாக இருக்கிறது. அது எலான் மஸ்குக்காக விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. எனவே இந்தியாவின் நிலைப்பாடு வெளிநாட்டு முதலீட்டை தடுப்பது பற்றியது அல்ல. ஆனால் அத்தகைய முதலீடுகள் நாட்டின் பொருளாதார மற்றும் மூலோபாய லட்சியங்களுடன் ஒத்துப்போவதை உறுதி செய்வதாகும். Tesla வின் தொழில்நுட்ப வலிமை இந்தியாவால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் உள்ளூர் உற்பத்திக்கு சவாலான கொள்கைகளை கொண்ட இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு பரஸ்பர உறுதிமொழி இல்லாமல் கட்டண குறைப்புகளை எதிர்பார்க்க முடியாது. India நியாயமாகவும் தொலைநோக்கு பார்வையுடனும் Tesla விவகாரத்தை பார்க்கிறது. எனவே Tesla வின் வரி குறைப்பு கோரிக்கையை உடனடியாக ஒப்புக்கொள்ள முடியாது. மேலும் கார்களை விற்பனை செய்வதற்கு அப்பால் இந்தியாவிற்கான அதன் நீண்டகால நலன்களுக்கான உறுதிப்பாட்டை நிரூபிக்க இப்போது Tesla வின் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசாங்கத்தின் இந்த கொள்கை உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் உள்ளூர் சப்ளை இணைப்பை வலுப்படுத்துவதற்கும் வழி செய்கிறது. அதே சமயம் நீண்ட காலத்திற்கு இந்திய நுகர்வோருக்கு மின்சார வாகனங்களை மலிவு விலையில் வழங்குவதற்காகவும் இந்த கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கான நுகர்வோர் சந்தையாக மட்டுமல்லாமல் இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றுவதற்கான ஒரு மூலோபாய நடவடிக்கை இது. இந்நிலையில் Tesla நிறுவனம் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் அதிக சவால்களை எதிர்கொள்கிறது. ஏனெனில் அந்த நிறுவனம் சீனாவில் உள்ள தனது தயாரிப்பு ஆலைகளிலிருந்து கார்களை கொண்டு வந்து இந்தியாவில் இறக்குமதி செய்வதால் கூடுதல் வரிச் சுமையை எதிர்கொள்கிறது. சீனாவில் இயங்கும் நிறுவனங்களுடன் India சுமூகமான அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த அணுகுமுறை விமர்சனங்களை எழுப்புகிறது. இதற்கு காரணம் முதலாவதாக உள்ளூர் உற்பத்தி மற்றும் சுய சார்பை அதிகரிப்பதை இந்தியாவின் மேக் இன் India நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் மேக் இன் India முயற்சியை இந்த நிறுவனங்கள் ஆதரிப்பது இல்லை. எனவே குறைந்த வரிகளில் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்ய இந்த நிறுவனங்களை India அனுமதிப்பது இல்லை.
இது நமது சொந்த உள்நாட்டு நிறுவனங்களை பாதிக்கும். ஏற்கனவே மின்சார வாகன உற்பத்தியில் அதிக முதலீடு செய்துள்ள இந்திய நிறுவனங்களான டாடா மோட்டார்ஸ் மற்றும் மஹிந்திரா போன்ற நிறுவனங்களை இது பெரிய அளவில் பாதிக்கும். மேலும் கடும் விமர்சனங்கள் எழும். இந்த இந்திய நிறுவனங்கள் இந்தியாவின் மின்சார வாகனங்களை முதன் முதலாக அறிமுகப்படுத்துவதில் அதிக முயற்சிகள் எடுத்துக்கொண்டன. உற்பத்தியை முன்னோக்கி நகர்த்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். மேலும் மக்களால் பெரும்பாலும் அணுகக்கூடிய விலையில் இவர்கள் மின்சார கார்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். இரண்டாவதாக, இந்தியாவுக்கு அனுப்ப Tesla நிறுவனம் திட்டமிட்டுள்ள கார்கள் சீன ஆலைகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும். இது சீனாவின் ஏற்றுமதியாகவே கருதப்படும். ஏற்கனவே சீனாவுக்கும் நமக்கும் இடையே நடக்கும் வர்த்தகத்தில் சீனாவின் ஏற்றுமதி மட்டுமே அதிகம் உள்ளது. இதனால் வர்த்தக பற்றாக்குறை நிலவுகிறது. சீனாவுடனான தனது வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கவும், சீன இறக்குமதிகளை சார்ந்திருப்பதை குறைக்கவும் குறிப்பாக முக்கியமான துறைகளில் India தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இந்நிலையில் சீனாவில் உற்பத்தி செய்யப்படும் Tesla கார்களுக்கு வரிச் சலுகைகளை வழங்குவதன் மூலம் இந்தியாவிற்கான சீன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை மறைமுகமாக அதிகரிப்பது போல ஆகிவிடும். இது நமது கொள்கைகள் மற்றும் நோக்கங்களுக்கு எதிரானது ஆகும். மேலும் அதிக இறக்குமதி வரிகள் பற்றிய டெஸ்லாவின் வாதம் வலிமையான வாதம் இல்லை. அது உலக அளவில் சந்தைகளை பூர்த்தி செய்வதற்கும் இறக்குமதி தடைகளை தவிர்ப்பதற்கும் பல்வேறு நாடுகளில் ஜிகா ஃபேக்டரிகளை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் உற்பத்தி தொடர்பான உறுதியான உறுதிமொழி இல்லாமல் India விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று Tesla எதிர்பார்ப்பது சரியல்ல. இந்தியாவை தனது வியாபார சந்தையாக மட்டும் Tesla பார்க்கக்கூடாது. இந்தியாவின் உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பில் உண்மையான நண்பனாக அது இருக்க வேண்டும் என India எதிர்பார்க்கிறது. எனவே இந்தியாவின் நிலைப்பாடு வெளிநாட்டு முதலீட்டை தடுப்பது பற்றியது அல்ல. ஆனால் அத்தகைய முதலீடுகள் நாட்டின் பொருளாதார மற்றும் மூலோபாய லட்சியங்களுடன் ஒத்துப்போவதை உறுதி செய்வதாகும். டெஸ்லாவின் தொழில்நுட்ப வலிமை இந்தியாவால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் உள்ளூர் உற்பத்திக்கு சவாலான கொள்கைகளைக் கொண்ட இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு பரஸ்பர உறுதிமொழி இல்லாமல் கட்டண குறைப்புகளை எதிர்பார்க்க முடியாது. India நியாயமாகவும் தொலைநோக்கு பார்வையுடனும் Tesla விவகாரத்தை பார்க்கிறது. எனவே டெஸ்லாவின் வரி குறைப்பு கோரிக்கையை உடனடியாக ஒப்புக்கொள்ள முடியாது. மேலும் கார்களை விற்பனை செய்வதற்கு அப்பால் இந்தியாவிற்கான அதன் நீண்டகால நலன்களுக்கான உறுதிப்பாட்டை நிரூபிக்க இப்போது டெஸ்லாவின் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.